Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான healthy யான keerai thokku recipe தான். இந்த keerai வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிறப்ப இயற்கையாகவே ரத்தம் ஊறுற தன்மை இந்த keerai யில் இயற்கையாகவே இருக்குது. இந்த keerai நம்ம அடிக்கடி எடுக்க இருக்க ரத்த சோகை தடுக்கப்படும். உங்களுக்கு நீரிழிவு நோயாளிகளுக்கும் ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கும் இது பி போலிக் ஆசிட் அதிக அளவு இருக்கிறதுனால இந்த சத் இந்த keerai யை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறப்ப குழந்தை ஆரோக்கியமாக வளரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுதான் palak keerai. palak keerai யை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது காரம் குறைவாக இருக்கும், கலர் தான் இருக்கும், சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வழுவழுப்பு தன்மை இருக்காது. தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. கடாயை காய வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா பூண்டு நம்ம பச்சையாக போட்டிருக்கனால குழம்பு தூள் வேறு சேர்த்துருக்கோம். இதனுடைய வாசனைகள்லாம் போகிற அளவுக்கு நல்லா வ வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா palak keerai யை, அதை சேர்த்துக்கோங்க. இது palak keerai ன்னு சொல்லுவாங்க, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
இதில் இயற்கையாகவே தண்ணி சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம முதலே தண்ணி ஊற்ற தேவையில்லை. நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதில் உள்ள தண்ணியே நல்லா க வெளியில் வரும். நல்லா கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போவே தண்ணி சேர்த்துறாதீங்க. இது இயற்கையாகவே உடம்புக்கு அவ்வளவு சத்துக்கள் உள்ளது. வாரத்துக்கு ரெண்டு முறை நம்ம எடுத்துக்க எடுத்துக்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிக்கும் உங்களுக்கு முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் இது நல்ல. இந்த கீரையை சாப்பிட சாப்பிட முடியும் கொட்டாது. எத்தனையோ வகை கீரை இருந்தாலும் இந்த கீரை அதிக அளவு சத்துக்கள் உள்ளதாக இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதிலே தண்ணி இருக்கும். கீரை வேகிற அளவுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி விட்டுடுங்க. த உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கீரை வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் வேகட்டும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்த உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இயற்கையாகவே கீரையில் கொஞ்சம் உப்புத்தன்மை அதிகமாகவே இருக்கும். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க. நல்லா கொஞ்சம் சுருளை வதங்கின உடனே இறக்கி வச்சிட வேண்டியது தான். கீரை சாப்பிடாதவங்க இப்படி செஞ்சு கொடுக்கும் பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம சிறு வயசுலேருந்தே இப்படி நம்ம கொடுத்துக்கிட்டு வர வர உடம்புல எதிர்ப்பு சக்தியாகவும் வளருவாங்க. நம்ம அதிக அளவு மாத்திரை எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. இதில் அயன் சத்து அதிக அளவு இருக்குது. அருமையான keerai thokku தயாராகிடுச்சு. ஒரு நல்ல சுட சுட சாதத்தில் ஒரு கவனம் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்க கொடுக்க ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.